வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆறு அடி விநாயகர் சிலை. பார்க்க அற்புதமாக இருக்கக்கூடிய விநாயகர் தான். விநாயகர் சிலைகளோட ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு தட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் விநாயகர் சிலை இப்போ புக் பண்ணால் தான் அன்றைக்கி வரத்துக்கு உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் போக போக ஒரு டிசைன்ஸ் கூட இருக்காது. ஹலோ மக்களே, வணக்கம் to Salem Sudhan YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். விநாயகர் சிலை செய்கிற இடத்த பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இப்போ விநாயகர் சிலை மும்முரமாக இருக்குது. ஏன்னா அடுத்த மாதம் ஒரு அஞ்சாந்தேதிக்கு பக்கத்தில் வந்து வந்து விநாயகர் சதுர்த்தி வரதுனால இப்போவே விநாயகர் சதுர்த்திக்கு செய்ய சிலைகள் செய்கிற பணி ரொம்ப மும்முரமாக இருக்குது. இப்போ நான் வந்திருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை சின்னதாக ஒரு அடியிலேருந்து ஒரு முப்பது அடி வரைக்குமே செஞ்சிட்ருக்கிறாங்க போல். சாரி பதினஞ்சு அடி வரைக்கும் செஞ்சிட்ருக்காங்க. அதில் என்னென்ன ரகத்தில் என்னென்ன விநாயகர் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்காருங்கிறத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் காட்டுறேன் பாருங்கள். விநாயகர் சதுர்த்தின்னு வந்துட்டாவே விநாயகர் சதுர்த்தி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது இந்தியாவில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொண்டாடக்கூடிய ஒரே பண்டிகைனா அது விநாயகர் சதுர்த்தி தான். அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு விநாயகர்கள் தான் முக்கியமானது. அதில் நம்ம விநாயகர் என்னென்ன கலரில் என்னென்ன ரகத்தில் இருக்காருங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்க்குறீங்களா? ஏன்னா விநாயகர் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியது. இப்போ நான் வந்திருக்கிறது வந்து விநாயகராக தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி பாருங்கள். விநாயகர் இதில் ராமர் மேலே அன்பு விடுற மாதிரி விநாயகர் கீழே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டாச்சு ரொம்பவும் பிரமாதமாக அற்புதமாக இருக்குது. இதுக்கு ஃபுல்லாக இது பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் வர்ணம் தீட்டுற பணி இருக்குது. இன்னும் வண்ணம் மட்டும் போடணும். இந்த விநாயகர் சிலையெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது வந்து இங்கே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் தான் இந்த விநாயகர் சிலை செய்கிற இடம் இருக்குது. உங்களுக்கு நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லைன் அதோட அட்ரஸ் நான் போடுறேன் பாருங்கள். இந்த இதில் வந்து விநாயகர் சதுர்த்தி இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நா நாலு அடி ஃபீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை நாலு அடியில் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் வந்து ஓவரால் ராமரோட இதுதான். வண்ணம் தீட்டினது, இது வண்ணம் தீட்டாதது.
இதோட ரேட் எவ்வளோ? இல்லை அதான் இது வண்ணம் தீட்டியிருக்கீங்களா? இந்த விநாயகர் வந்து எட்டு அடி இருக்குங்களா? எட்டு அடி இருக்கிற விநாயகர் விநாயகர் சிலை வந்து இது வந்து பதினஞ்சாயிரமா. இது வந்து இப்போ புக்கிங் ஆயிருச்சு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ப வண்ணம் தீட்டுற பணிக்கு ரெடியாக இருக்குது. அதுலேயே இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சின்ன சைஸில் இது வந்து நாலு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலையில் பா பார்த்தீங்கன்னா இங்கே கிருஷ்ணர் மேலே இருக்க மாதிரி விநாயகர் கீழே இருக்கிற மாதிரி இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இதுலேயும் முக்கியமாக இந்த விநாயகர்லாம் புது புது மாடலில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பவானி கிட்ட இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொருமும் ஒவ்வொரு வடநாட்டு ஸ்டைலில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை தான் இது. பாருங்க, மூஷிக வாகன விநாயகர் பெருமான் மூஷிக வாகனத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற விநாயகர் சிலை. இது வந்து சின்னதாக ஒரு நாலு அடி இருக்குது, இது சாரி ஒன்றரை அடியில் இருக்குது. அந்த மாதிரி விநாயகர் சிலை தான். இதெல்லாம் வந்து இன்னும் வண்ணம் தீட்டல. இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பா அந்த நேம் நேம் போட்டுடுறாங்க, அவங்க பேர் வந்து பின்னாடி எழுதிடுறாங்க. இது இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடியது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நேம் எழுதியிருக்கிறது, அவங்க புக் பண்ணியிருக்காங்கல்ல அதெல்லாம் நேம், அவங்களோட நம் நேம் எழுதி அவங்களுக்குன்னு வச்சு ஒதுக்கு ஒதுக்குனது தான் இந்த விநாயகர் சிலைங்க. அந்த ஒரு அடி அரை அடியில் இருக்கிற விநாயகர் சிலையெல்லாம் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி அரை அடி விநாயகர் சிலை, பார்க்க அற்புதமாக இருக்கக்கூடிய விநாயகர் தான். விநாயகர் சிலைகளோட ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு தட்டுலாக இருக்குது. இப்போ நீங்கள் விநாயகர் சிலை இப்போ புக் பண்ணால் தான் அன்றைக்கி வரத்துக்கு உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் போக போக ஒரு டிசைன்ஸ் கூட இருக்காது. அதனால் முந்தி முந்தி விநாயகனுக்கு முந்தி அடிச்சுட்டு நம்ம விநாயகர் வாங்கணும். விநாயகர் ஒவ்வொரு மாடலேஷனில் ஒவ்வொன்றும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலரில் இருக்குது. வண்ணம் தீட்டுறதுக்காக வந்திருக்கிற மாடல்ஸு இதெல்லாம் வந்து இப்போ வண்ணம் தீட்டி அடுத்தது நம்ம சேல்ஸுக்காக வச்சுருப்பாங்க. அப்போ தான் இதோட ரேட்டு தெரியும். இப்போ நம்ம பார்க்கும்போது தெரியாதுங்க. இந்த விநாயகருக்கு உயிர் கொடுக்கறது அந்த ஒரு ஒரு முக லட்சணம் தான். அந்த முக லட்சணங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட சிலை நம்ம கலர் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ கலர் பண்ணிருக்கு. அங்கே விநாயகர் ரெடி பண்ணி மேக்கிங் முடிச்சாச்சு. இங்கே கலர் பண்ணி நம்மளுக்கு அது நாளைக்கு எப்படி இந்த ஒரு வாரத்துக்குலாம் இங்கே ஷோ ஆகிடும். இதில் விநாயகர்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற விநாயகர் இந்த நந்தி மேலே விநாயகர் வர மாதிரி இருக்கிறது பார்க்கவே கண்கள் அப்படியே ரொம்ப வர்ணிப்பு நம்மளை கவர்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த கலர்லாம் கலர் கொடுக்கறது தான் ஒரு சிலைக்கூட உயிர் கொடுக்குற மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ராமர் வந்து அன்பு விடுற மாதிரி ரா உக்காந்து இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் இந்த வருஷம் நிறைய செஞ்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் ராமர் சிலையை ராமர் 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 ராமர்னு விநாயகரை கொண்டு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல விநாயகர்களுக்கு வண்ணம் தீட்டலை. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்போவே தேவைப்படுறவங்க இந்த பவானி கொடுக்குற பக்கத்துலேயே இந்த இடம் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அந்த விநாயகர் சிலையெல்லாம் நீங்கள் பார்க்குறத நாங்கள் பார்க்கலாம்.